சாப்பிடுவா? நான் கேட்டேன், கோவப்பட்டேன், கொடுக்க மாட்டேன்ட்டு. இது யாரு பிச்சு போடுக்க எப்படி? இந்த அப்பா வந்தாச்சு, இந்த அப்பா பின்னாடி வந்தாச்சு, இந்த வந்தாச்சு அப்பா. பைக் சத்தம் கேக்கு முன்னாடி. ஒழுங்கா மிச்சம் வைக்காமல் சாப்பிட்ரு, இல்லை நான் தூக்கிட்டு போயிடுவேன். அம்மா எடுக்கவா? இங்கே போய் சிந்தி. இப்போ இந்த பெட்ஷீட்டை வாஷ் பண்ண போடணும். வேண்டாமா? வேண்டாம் விட்டுரு, நான் அள்ளி போட்டுருவேன். நச நசன்னு ஆக்காத. முகத்தை பாரு, பொட்டு வச்சு செல்ல பிள்ளையாயிட்டு கோவம் வருது நிடி உனக்கு தொட்டா அப்படிங்க. மீனாட்சியை பார்க்கலாம், மீனாட்சி எங்கே சாப்பிட்றான்ட்டு. தங்க கட்டி வந்துட்டா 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 பாரு. தங்கக்குட்டி அவள் தானே தங்கக்குட்டி, நீ தங்கக்குட்டியா? நீ என்னை உரிமிட்ட, நீ பேட் குட்டி. மீனா என் தங்க பிள்ளை. அம்மாவுக்கு தருவியாம்மா? நீ உருமுவியா? தாமா நல்ல பிள்ளை, உருவ மாட்டுக்கு. அவா அம்மா கேரட் எடுக்க போகிறேன் அப்படிங்க என்னை பார்த்து. சுசுக்கா எடுக்கக்கூடாதான், நீ அவளை மிரட்டுவல்ல, அது மாதிரி அவன் அம்மா மிரட்டுறா. உன்னோட சேலையா? ஆ கட் பண்ணி தரவா? கடிச்சிடலாமா? சாப்பிடலாம். அழகா இருக்காளே பிள்ளை போட்டு வச்சு. கட் பண்ணி தரந்தாங்க, இல்லைன்னா சொல்லாமல் நல்லா குட்டி குட்டியாக வெட்டி தரேன், சாப்பிட்டுக்கலாம். முழு கரெக்டை தூக்கிட்டு ஓடி வந்துட்டாவா? சரி, அவளுக்கு முழு கேரட்னா உனக்கும் முழு கேரட் கொடுக்கணும்ல, அப்போ நீ என்ன நினைப்ப? அம்மா எனக்கு மட்டும் கொஞ்சம் கொஞ்சம் கொடுக்கா, சுசுக்காக்கு மட்டும் நிறைய கொடுக்க சொல்லுவலாமா? அதான் உனக்கும் அம்மா ஃபுல்லாக கொடுத்தேன். மற்றபடி என் தங்கம் பிள்ளை, தங்கம். மீனா போதுமா? அந்த கொண்ட பக்கம் சாப்பிட முடியலையா? நாள் ஆகிடுச்சுல கேரட்டு. ஊருக்கு இந்த ஊர்லேருந்து வாங்கிட்டு வந்தோம். ஆனால் ஃப்ரெஷ்ஷாக தான் இருக்குது கேரட்டு. குட்டி குட்டி கேரட்டு தான், பிஞ்சாக தான் இருந்துச்சு. இது கொஞ்சம் பெரிய கேரட்டு போல். நம்ம இது சாப்பாடுக்குன்னு எடுத்து வச்சுருந்தேன். நைஸ் போல் வந்து ஆட்டையை போட்டு வந்துட்டோம். உங்கள் மாவா கறி அவர் இருக்கார்ல சூசு. ஆமாம் சூசு. சூசு எங்கே? ஸ்மெல் பண்ணி சொல்லு. சூசு எங்கே? எங்கே எங்கே சுசுக்கா எங்கே? சுசுக்கா எங்கம்மா? எங்கே போனா? மீனாட்சி கழுத்தில் புண்ணு ஆறிடுச்சு. மீனாட்சி கழுத்தில் உள்ள புண்ணு ஆறிடுச்சு. புண்ணு வலிச்சுச்சு அம்மா பிள்ளைக்கு விக்கல் வருது. தண்ணி குடிக்காமா? தண்ணி குடி வா. ஏதோ பண்ணுது பாரு, உருட்டுது பாருங்க. அந்த ரவுடியை பார்ப்போம்.
ஒய் சூசு அடிக்கிறாளா நம்மளை? வா, படுக்க போறியா? உட்காந்துக்கோ, நான் உள்ளே போகிறேன். சரியா? ரோட்டில் போகிறவங்க வரவங்க கொலைக்கூடாது. பை சுஷ்கா, பாய்.